சமூகம் விரும்பாத சுபாவங்கள். பந்தா. வாழ்வில் பந்தா காட்டி பிறரை திசை திருப்பி தன்னை பார்க்க வைக்கும் கலை. பந்தா அவர்களின் சுபாவம். கௌரவம், பேச்சில், உடையில், நடையில் பந்தா, பழக்க வழக்கத்தில் பந்தா. இயல்பு முறைகளை விட்டுவிட்டு செயற்கையாக ஏதாவது இடத்தில் பிறரை விட அதிகமாக செயல்பட்டு பிறர் அவர்களைப் பற்றி விமர்சிக்க வைப்பது பந்தா. சிலர் தங்களைப் பற்றி மிகவும் புகழ்ந்து ரசித்து பேசிக் கொண்டிருப்பார்கள். எந்த பேச்சு எடுத்தாலும் அதிலே தலைவர் ஆவார்கள். இவர்கள் பந்தா அரசர்கள். ஒரு மனிதருக்கு திருமணத்திற்கு ஒரு ஷூ வேண்டும். இவர் கால் டாக்ஸி பிடித்து ஐந்து நண்பர்களை கூட்டிக் கொண்டு சுமார் நான்காயிரம் ரூபாய்க்கு ஷூ வாங்கினார். கால் டாக்ஸி செலவு ஆயிரத்து ஐநூறு ரூபாய், ஷூ செலவு நான்காயிரம், ஷூ விருந்து ஆறாயிரம் ரூபாய். மொத்தம் பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய் செலவு. இவர் ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவர் பந்தா காட்டும் மனிதர். சிலர் அவர்கள் குடும்பப் பெருமைகளைப் பற்றி பயங்கரமாக பேசிக் கொண்டிருப்பார்கள். எனக்கு தெரிந்த மனிதர் ஒருவர் அவரைப் பற்றி மிகவும் பெருமையாக பேசிக் கொண்டிருப்பார். அவர் ஒரு இராணுவ வீரர். அவர் கப்பல் படைக்கேப்டனாக வேலை செய்தார் என்றும் அவருடைய சாகச் விளையாட்டுகளைப் பற்றி பேசிப் பேசி பிரமித்துப் போவார். உண்மையில் அவர் கப்பலுக்கு பெயிண்ட் அடிப்பவர். இது ஒரு கப்பல் பந்தா. பந்தா என்ற சுபாவம் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து உருவாகுவதுதான். தன்னைப் பற்றி பிறர் மிகவும் உயர்வான கருத்துக்களை வைத்திருக்க வேண்டுமென்று எண்ணி இதில் செயல் புரிவார்கள். ஆனால் சமூகமோ இதை பந்தா என்று உணர்கிறது. பந்தா ஒரு நடிப்பு சம்பந்தப்பட்டது. உள்ளதை மறைத்து இல்லாததை உருவாக்கி பெரிதாக காட்டி பெருமையடைவது. இயல்பாக வாழ்ந்தால் இயல்பான அன்பு, உதவி, மதிப்பு எல்லாம் சமூகத்தில் இருந்து கிடைக்கும். ஊரோடு ஒத்து வாழ பழக வேண்டும். பந்தா பண்ணுகிறவர்கள் பிற மனிதர்களுடன் ஒட்டி வாழ முடியாது. அவர்கள் தனித்து தான் வாழ வேண்டும். ஆகவே பந்தா என்னும் சுபாவம் தனக்குள் இருக்கிறது என்று கண்டு கொண்டு இயல்பாக வாழக் கற்றுக்கொண்டால் உண்மையான சமூக அந்தஸ்து உருவாகும். அன்பின் வாழ்வு பிரதிபலிக்கும். இனிமையான சுவையான வெற்றி வாழ்வு வாழலாம்.